ஆறு பாவியா டை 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 ஓடா ஓடா சண்டால பாவியாடா. அடி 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 அப்பா குமார். ஏய் என்னடா ஆச்சு? என்னடா நடக்குது? ராஜா குரூப்ஸ் மாவீரன்.
நெக்ஸ்ட்.
டை டை சூப்பர்யா, super super super. Ganesh Karuppa அழகுடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா. டை ஏ ஆத்தாடா ஆத்தா. வீரர்களே எச்சரிக்கை. நொறுக்குடா. ஆ ஆ அப்பா சாமி, ஒரு பேயாட்டம் ஆடிட்டு போச்சா. சூப்பரா சூப்பரா ஆறுமடா. மல்லிகை போச்ச வயசுல போடலாம்.
கொஞ்சம் கீழே போங்க.
டை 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 வீரர்களே எச்சரிக்கை.
நிறைய பேர் பாக்குறீங்க, ரோட்ல நிக்கிறாங்க. தயவு செய்து இந்த பசங்க.
பிஆர்டி பரந்தாமன் ஏஆர்எஸ் செந்தில்மான் அழகுடா. ஐயா ஐயா என்னடா ஆச்சு? ஒரே ஆளு அழகுடா அழகுடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. குமாரபாளையமே ஆத்தருது, குமாரபாளையமே ஆத்தரியா. மாறு உள்ளே நொறுக்குதியா, உள்ளே நொறுக்குது. அழகுடா அழகுடா. ஆ சூப்பர். அழகுடா அழகுடா. மதுரா செந்தில் வழங்கும் அழகுடா. டை டை அழகுடா. நொறுக்குடா நொறுக்குடா. அருமை அருமை அருமை. நொறுக்கி எடுத்து பிடிச்சா, நொறுக்கி எடுத்து பிடிச்சு. அழகுடா அழகுடா அழகுடா. மாடு வெற்றி.
தொட்டு பார். ஆ ஆ ஆ அருமை அருமை. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டு அருமையான மாடு சூப்பர். தொட்டு பார், தொட்டு பார். மாடு வெற்றி பெற்ற தம்பி.
தம்மம்பட்டி இளைய சின்னம். சூப்பர் மாடா, சூப்பர் மாடா. டை அருமை மாடா. சூப்பர் வீர அருமானபடி. விட்டா தம்பி, தம்பி விட்டாத நண்பா, நண்பா விட்டாத நண்பா. மாடு பிடி மாடு வாடா. டேய், அந்த சிங்கத்தை வர சொல்றாங்க, சிங்கத்தை. அவன் தான்டா மனுஷன். வாயா வாயா வாயா. அப்படி மாட்டுக்கார கண்டுபிடிக்காம பாரு. கார் கூடல் பட்டி அத்தடா அத்தடா. மாடு வெற்றி விட்டு. பிஆர்டி குரூப்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. ரெண்டு கடப்பாறையை கொண்டுட்டு போவாரு. ஒரு மிக்சி. அழகுடா. ஆத்தாடி ஆத்தா. நாமக்கல் சிங்கம் அண்ணன். டேய், டேய். அட லூசு போயில, என்னடாச்சு? ஓசிலே ஓட்டையா? மதிவேந்தர் வழங்கும் ஒரு மிக்சி. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை. Just miss. சீட்டா அழகுடா. என்னடா ஆச்சு? கிட்ட சட சடன்னு சவுண்டி அடிச்சு தொட்டுக்கா. ஆறுமடா. கரூர் பாப்பி மெட்டல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பரா. ஆ ஏன் ஆத்தாடாத்தா. ஏன் அப்பா. கரூர் பாப்பி மெட்டல்ஸ் வழங்கும் ஆறுமடா. டை டை நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா. மர புல்லட்டு மர புல்லட்டு. நொறுக்கி எடுக்குறா நொறுக்கி எடுக்குறா. ஏன் ஆத்தாடி ஆத்தா. திருச்செங்கோடு மர நம்ம ஆளு கூட சேஃப்டி ஆயிட்டீங்களாப்பா? சரி. ஆச்சா ஆச்சா.
அழகுடா. டை டை டை. ஆத்தா ஆத்தா வீரர்களே. சூப்பர். இருக்கேன், இன்னொரு இருக்கான் பாருங்க சார். மாடு வெட்டி விட்டுறது. SSM வணக்கம். அழகுடா. டை. என்னாச்சு? ஓசியில ஓட்ட போட்ட ஓட்டு டவுசர் கிழிஞ்சு போச்சு. புதுக்கோட்டை மாடு ராப்பூசர் முருகானந்த மாடு. அழகுடா. டை டை டை. ஓசியில ஓட்ட சிவப்பு சட்டை குளோஸ் மாடு ஆறுபடா. டை டை. சூப்பரா. மஞ்சள் சட்டை. அழகுடா. டை. குலோசன் அந்த மஞ்சள் சட்டை மாடு. டை டை டை. சூப்பரா. ஆத்தாடி ஆத்தா. என்ன சாட்டு தேவர் பிடிப்பா. அழகுடா அழகுடா. டேய் கொம்பு பிடிக்காத. ஏ ஆத்தாடி. அழகுடா. டை. Super super. மாடு வெட்டி விட்டது. டை டை டை. நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே. என்ன ஆச்சு? என்னமோ ஒண்ணு நடக்குது. அழகுடா அழகுடா. தூக்கி போட்டு முதிச்சு போட்டு போயிருச்சு. அருமை மாடியா, அருமை மாடியா. நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் தளபதி மாடியா. தளபதியா கொக்கா, தளபதியா கொக்கா. நோக்கி அடிக்கிறியா, நோக்கி அடிக்கிறா. என்னாச்சு தம்பி? மாடு மாடு வெற்றி விட்டதுப்பா. அடுத்த மாடு வருங்க, அடுத்த மாடு. நாமக்கல் மேற்கு மாவட்டம் கழக திமுக. நொறுக்குறா. செவல புல்லட்டு, செவல புல்லட்டு. மாடா முடி வருது. அழகுடா. Tie tie tie. Super super. அருமை முடி. ஒண்ணு தம்பி விட்டுறாதீங்க. ஒரு சுத்தி சுத்தி இருக்கு. அருமை. ரெண்டு சுத்து தம்பி விட்டுறாதீங்க. அருமை சுத்து. 1 2 3 4 5. 3 சுத்தே சுத்திருச்சு. மாடு பிடி மாடு பார்த்து இறங்கு தம்பி. அவ்வளவுதான். ஓடி வந்துரு. ஐயோ அம்மா, என்ன ஒரு முரட்டுத்தனம், என்ன ஒரு வில்லத்தனம். போப்பா. நீ இருக்கிறவங்கள பிடிச்சி ஓட்டையை போடலாம் பாக்குது. அழகுடா. கயிறு விடா, கயிறு விட்டுரு, கயிறு விட்டுரு. ஐயா ஐயா. ஓ கருவல் நாயக்கன்பட்டி GK filters Dinesh மாடு. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். விட்டுறாத தம்பி, தம்பி விட்டுறாத, தம்பி விட்டுறாத. மாடு வெற்றி வெட்டுறது, மாடு வெற்றி வெட்டுறது. 1 லட்சம். ஆட சண்டால பாவி, எனக்கு வர பணத்தை. டேய் டேய் தம்பி, தொட்டுக்கிட்டு போனா செல்லாது. நல்லா கட்டண பாத்துக்க. மாவீரன் மூலக்குடி விக்கி நண்பர்கள் சார்பாக திருச்சி மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்த மாடியா. 1 லட்சம், 1 லட்சம். அமைச்சர் மதியவன் வழங்க ஒரு மெத்த ஒரு தலானி. சூப்பரா. மூளையா கொக்கா. காசு அவங்க தான் தம்பி வச்சிருக்க, காசு அவங்க தான் தம்பி வச்சிருக்காரு. பேர் டான். Super super super.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் காவேரி ஆண்டி. Super super. என்னடா புடி உதயுது. மாவட்ட செயலர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மாடியா. அழகுடா, டை டை சூப்பர்யா. சூ யா ஆத்தாடா ஆத்தா. வீரர்களே எச்சரிக்கை. அருமை மாடியா. யா அப்பா என்ன ஒரு கோவம். நோய்க்கு எடுத்து பிடிச்சா. டை ஆத்தாட்டத்தை வேட்டைன்னு சொன்னா செல்லும்டா. என்னடா இந்த போக்கு போகுது. ஓங்கி முதிச்சா ஒன்றோடு ஆ ஆ யா ஆத்தாடி ஆத்தா. அது என்ன மாடா சேச்சி பண்ணிட்டா? முத ஆணாய் வந்து நீங்க பொண்ணாய் வந்திருக்கு. அதுலயும் வீர தமிழ்ச்சி. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே வீரர்களே. இந்த நாய் அது வாட்டுக்கு பூந்து எல்லாத்தையும் பூந்து போயிடுச்சு. சங்கம் தலைவர் எஸ் எஸ் சுரேஷ் மாடு. ஆச்சா டை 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 வீரர்களே ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. நொறுக்குறா நொறுக்குறா. அழகுடா அழகுடா. தம்பி விட்டுறாதீங்க விட்டுறாத விட்டுறாத. ஒண்ணு அருமை. விட்டுறாதீங்க தம்பி தம்பி விட்டுறாதீங்க. ரெண்டு இன்னும் ஒரு சுத்து தம்பி விட்டுறாதீங்க. அருமை அருமை. Super super. மாட்டியம் பிரதேஷ் மாடு. மாட்டின் பேர் கருடன்.
மாட்டுக்கு பேர் மிக்சி.
டை டை சூப்பரா சூப்பரா. அருமை அருமை. அழகுடா. Super super. கருடனாலும் செல்லுமியா கருடனாலும் செல்ல. அருமை அருமை அருமைடா. சூப்பர் மாடு. மாடு வெட்டி விட்டுறது. இந்த பேச்சு கடைசி அஞ்சு மாடுப்பா.
வழங்கும் மிக்சி.
சூப்பரா. டை அழகுடா அழகுடா.
தளபதி செல்வம் வழங்கும் மிக்சி.
ஓசியில ஓட்ட பேண்டுக்காரா தப்பிச்சுட்ட. ஆறு டை டை வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
மதியம் வழங்கும் மிக்சி.
ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. நொறுக்குறா நொறுக்குறா. இரச புல்லட்டு. ஒரே ஆள் புடி ஒரே ஆள் புடி. டை வீரர்களே எச்சரிக்கை.
மாடு வெற்றி பெற்றது. மதியம் வழங்கும் மிக்சி.
மாடு வெற்றி. எம்பி ஆம்புலன்ஸ் கால. ஆச்சடா ஆச்சடா. டை டை வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. அழகுடா. டை வீரர்களே எச்சரிக்கை. ஆறுமடா ஆறுமடா. Super super super. என்னடா ஆச்சு? டை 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 வீரர்களே எச்சரிக்கை. ஆத்தாடு மாடு ரிட்டர்னியா. சூப்பர் சூப்பர் அருமையா. ஏய் ஏன்டா மாட்டை திருப்பி விடுறீங்க?
Hello hello.
Super மாடு. ஏய் அங்க போய் மாடு பிடிக்காத. விழாக்குள்ள போங்க. அழகுடா. Super super super. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். ஒரு ஆள் பிடி. அழகுடா. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. கேசிஆர் கோவை சிண்டிகேட் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி.
வெளியே போகும்.
டை டை வீரர்களே ஆத்தாடாதா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆறுமடா பொம்பளை. ஏய் மாடு வெற்றி பெற்றது. எங்க போய் பிடிக்கிற மாட்டா?
அழகுடா. டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆச்சரா மாடு.
ஓபன் பண்ணி வைப்பா, எதுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கீங்க?
அழகுடா. டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை, நொறுக்குடா.
கேட்டை ஓபன் பண்ணுங்க.
ஆச்சரா ஆச்சரா. டை, ஓசியில ஓட்டா. ஏன் ஆத்தாடி ஆத்தா. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. தம்பி தம்பி வெளியில போக போறீங்க இப்ப. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். மாடு எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வருப்பா. வீரர்கள் எச்சரிக்கை இருங்க.
இந்த சின்ன பையன் மேல வெளியே போடா, வெளியே போ.
தூக்கிட்டு போயிருப்பீங்களா? பேரூர் கழக செயலாளர் திரு பால்பாண்டி மாடியா. டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. அருமையா ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. குலாசுரா குலாசுரா. களமே நொறுக்குடா களமே நொறுக்குடா. போச்சுடா ஓடுறா. ஏன் ஆத்தாடத்த வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டுறது. ஆ ஆச்சா. டை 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 டை, நொறுக்குடா நொறுக்குடா. Super super. Namakkal மாவட்டம் சேந்தமங்கலம் கொங்கு வேலுவின் தீரன் 1 லட்சம் கொடுத்திருக்காரு. ஒரு மிக்சி தம்பி, அதுல இருக்கிறதா பணம் புடிச்சுக்க. 100 ரூபா குறையுது, 200 ரூபா குறையுதுன்னு வரக்கூடாது. ஆயிரா சூப்பர் மாடியா. சும்மா கட்டு வரா 1 லட்சம். சூப்பர் மாடியா. மாடு வெட்டி விட்டுறது.